சீமானுடைய மொழி பார்த்தீங்கன்னா ரொம்ப கேவலமாகவும் ஆபாசமாகவும் அருவருப்பாகவும் இருக்கு.
தொடர்ந்து சீமான் பெரியாரை அட்டாக் பண்ண வேண்டிய தேவை என்ன சார் வருது?
பெரியார் குறித்து பேசுகிற வார்த்தையெல்லாம் நம்மளால ஜீரணிச்சிக்கவே முடியல. ஒரு புள்ளி மரியாதையும் அந்த ஆடியோ பதிவை கேட்டதுக்கு அப்புறம் அங்கிருந்து விலகி போயிடுச்சு.
ஒட்டுமொத்தமா பாக்குறப்ப சீமான் ஏதோ ஒரு வகையில பெரியாரை தொட்டதுக்கு அப்புறமா சீமான் குறிவைக்கப்படுகிறாரா அப்படின்ற ஒரு வாதமும் முன்வைக்கப்படுது.
இனியும் இவரை விட்டு வைப்பது ஆபத்துங்கிற அடிப்படையில் ஒவ்வொருத்தரும் உண்மையை சொல்ல முயற்சி பண்றாங்க. அதனால இவரை டார்கெட் பண்ணதா நம்ம எடுத்துக்கவே முடியாது. எல்லாத்துக்கும் மேல இவர்கள் வைக்கிற குற்றச்சாட்டை இல்லை என்று பொய் என்று நிரூபிக்க வேண்டிய கடமையும் தேவையும் சீமானுக்கு இருக்கு.
இப்போ ஒட்டுமொத்தமா எல்லாரும் அதை பத்தி தான் பேசிட்டு இருக்கோம். மக்கள் பிரச்சனைகளை யாரும் அட்ரஸ் பண்றதே இல்லைல்ல, அது எப்படி சரியா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்ல, அது வந்து சீமானுடைய தவறோ இல்ல திமுகவுடைய தவறோ கிடையாது, அது ஊடகங்களின் தவறு. அப்படிதான் நான் பார்க்கிறேன். என்னன்னா,
ஓவராலா என்டிகேவை வந்து கிளியர் பண்ணிடணும், காலி பண்ணிடணும் அப்படின்ற நோக்கத்துல திமுக இயங்குறதா பாக்குறீங்களா?
போட்டியிலே இல்லாத ஒரு நாம் தமிழர் கட்சி அவங்க குறி வைக்கணுங்கிற அவசியமே இல்லை. சீமான் வந்து எல்லை மீறி போயிட்டாரு. இனிமே சீமானை வளர விடுவது என்பது
கல்ட் அவரு அப்படி அவர் யாரும் விமர்சிக்க கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டாண்டுக்கு போறாங்கல்ல சார்.
விமர்சனத்துக்கு உட்பட்டவர் தான். ஆனா என்ன துரதிர்ஷ்டம் அப்படின்னா, இப்படி உட்பட்டவர் என்று சொல்லும் போது சீமான் போன்ற பிறவிகளும் பெரியாரை விமர்சிக்கிறாங்களே அப்படிங்கிற ஒரு பெரிய வருத்தம் நமக்கெல்லாம் இருக்கு.
The debate நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் bismi அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
கிட்டத்தட்ட ஒரு 15 நாட்களாகவே சீமான் பெரியாரை குறித்து பேசிய பேச்சுகள் தான் சர்ச்சைகளாக மாறிட்டு இருக்கு. நாங்களும் யார் இந்த பெரியார் அப்படின்ற ஒரு ஈவெண்ட் வந்து பெரியாரோட முக்கியத்துவத்தை பற்றி பண்ணியிருந்தோம். ஆனால் இப்போ நேற்று சீமான் பிரஸ் மீட் அட்ரஸ் பண்ணுறப்ப கூட என்ன சொல்றாருன்னா, நீங்கள் வந்து இது பெரியார் மண்ணுன்றீங்க, என்னை பொறுத்த வரைக்கும் பெரியாரே ஒரு மண்ணு தான் அப்படின்னு இன்னும் அந்த ஒரு நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்கிறாரு. ஆதாரத்தை தர சொன்னால் இன்னும் அவங்க தரப்புல இருந்து ஆதாரமும் வெளிவரல. தொடர்ந்து சீமான் பெரியாரை அட்டாக் பண்ண வேண்டிய தேவை என்ன சார் வருது?
அதாவது சீமான் வந்து ஆரம்பத்தில் பெரியாருடைய ஆதரவாளராக, பெரியார் கொள்கையை பின்பற்றுகிற ஒரு நபராகத்தான் இந்த அரசியல் களத்துக்கே அவர் அறிமுகமானார். இன்னும் சொல்ல போனால் சீமானை அரசியல் மேடைகளில் முன்னிறுத்தியதே வந்து பெரியாரிய இயக்கங்களை சேர்ந்தவங்க தான். அதுக்கு அப்புறமா இவருடைய போக்கில், இவருடைய கொள்கையில் வந்து ஒரு மாற்றம் ஏற்பட்டு தமிழ் தேசியம் என்கிற பெயரில் வந்து பெரியார் எதிர்ப்பாளராக இவர் மாறினார். ஒருவேளை இவருக்கு பார்த்தீங்கன்னா எப்பயுமே நீங்கள் வந்து காலம் முழுக்க ஒரே கொள்கையை பின்பற்றணும்னு அவசியம் இல்லை. இப்போ நமக்கே ஒரு கொள்கை தெளிவோ அல்லது ஒரு மாறுபட்ட கொள்கை மீது நம்பிக்கை இருந்தால் நம்ம இந்த கொள்கையை கைவிட்டு விட்டு இன்னொரு கொள்கையை வந்து நம்ம கை கொள்வதுங்கிறது வழக்கமாக நடக்கிறது தான். ஒருவேளை சீமானுக்கு வந்து அந்த மாதிரியான வேறொரு கொள்கையின் பால் அவருக்கு ஈர்ப்பு வந்து இப்படியான ஒரு நிலைப்பாட்டை எடுத்தாரா அப்படிங்கிற கேள்வி நமக்கு இருந்தது. ஏன்னா அவர் வந்து பெரியாருக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டை எடுக்கும் போது இந்த கேள்வி தான் கிட்டத்தட்ட எல்லாருக்குமே இருந்தது. ஆனா இன்றைக்கு வருகிற செய்திகளை எல்லாம் பார்க்கும்போது இன்றைக்கு சீமான் பேசுகிற பெரியாரிய எதிர்ப்பு அப்படிங்கிறது அவருக்குள் ஏற்பட்ட மாற்றம் கிடையாது. இதுக்கு பின்னால வந்து சோவும் குருமூர்த்தியும் மற்றும் RSS இயக்கத்தை சேர்ந்தவர்களும் இருக்காங்கிறது இப்ப மெல்ல மெல்ல செய்திகள்லாம் வந்துகிட்டு இருக்கு. நீங்க கூட கேள்விப்பட்டிருப்பீங்க, கேட்டிருப்பீங்க. நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிற அந்த கட்சியின் பெயர் சீமானுக்கு கிடைப்பதற்கு சோவும் குருமூர்த்தியும் காரணமா இருந்தாங்க அப்படிங்கிற தகவல்கள்லாம் இப்ப வெளியாயிட்டு இருக்கு. அது அல்லாம இவர் பாஜகவை சேர்ந்த பல தலைவர்களோட ரொம்ப ரொம்ப நெருக்கமா இருக்கார். ஸோ இதையெல்லாம் நீங்க தொடர்பு படுத்தி பார்க்கும்போது இவர் அந்த இந்துத்துவ சக்திகளுடைய ஊதுகுழலாக அவர்கள் சொல்வதை செய்கிற ஒரு நபரா இருக்காரு அப்படிங்கிறது நம்மளால புரிஞ்சுக்க முடியுது.
ஆனா அவங்க தரப்புல இருந்து பேசுறப்ப பாஜகவை கடுமையா எதிர்க்கக்கூடியவர் சீமான் அப்படின்னு சொல்றாரு. எல்லா கொள்கையும் நான் எதிர்க்கிறேன் அப்படின்னு.
இல்ல, அதாவது என்னன்னா, நீங்க பாஜகவுடைய ஆதரவாளராக இந்த பெரியாரை எதிர்க்கும் போது உங்களுடைய கருத்து வந்து எடுபடாது. என்னன்னா, இப்ப சீமா நீ ஒரு சங்கி, நீ பெரியாரை எதிர்க்கிறதுல வந்து ஒரு பெரிய வியப்பு இல்லை அப்படின்ட்டு அதை கடந்து போயிடுவாங்க. அதே நேரம் நீங்கள் வந்து பாரதிய ஜனதாவை, RSS, Hindutva சக்திகளை எதிர்க்கும் போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு என்ன இமேஜ் வரும் அப்படின்னா, இவர் வந்து ஒரு ஆன்டி பிஜேபி அப்படின்னு வந்து ஒரு இமேஜ் வரும். ஸோ அப்படி ஒரு இமேஜ் வந்த பிறகு நீங்கள் பெரியாரை எதிர்க்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த எதிர்ப்புக்கு வந்து ஒரு சின்னதாக ஒரு வேல்யூவும் ஒரு கவன ஈர்ப்பும் கிடைக்கும். ஸோ இதெல்லாமே இவர்களுடைய ஸ்கிரிப்ட் தான். அந்த அடிப்படையில தான் இவர் வந்து பெரியாரை எதிர்க்கிறார் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ஒரு கேள்வி இருக்கும், சீமான் வந்து நீண்ட காலமாகவே பெரியாரை எதிர்த்துக்கிட்டு தான் இருக்காரு. அன்றைக்கு எதிர்க்காத, அன்றைக்கு சீமானை விமர்சனம் பண்ணாத யாருமே இன்னைக்கே நீங்க அவரை விழுந்து பிரான்றாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும். ஆனா இது நாள் வரை அவர் பெரியாரை எதிர்த்தது அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா அந்த தமிழ் தேசியம் என்ற சீமானின் கொள்கைக்கு முரணானது பெரியாருடைய கொள்கைங்கிற அடிப்படையில் அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. ஆனா உண்மை அது அல்ல. அந்த அடிப்படையில் வந்து அவர் வந்து பெரியாரை வந்து எதிர்த்துக்கிட்டு வந்தார். ஆனா இன்றைக்கு பெரியாரை எதிர்க்கிற சீமானுடைய மொழி பார்த்தீங்கன்னா ரொம்ப கேவலமாகவும் ஆபாசமாகவும் அருவருப்பாகவும் இருக்கு. நான் ஏன் இதை அடுக்குமொழியில சொல்றேன் அப்படின்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. பெரியார் குறித்து சீமான் பேசிய ஒரு ஆடியோ பதிவு வந்து என்னுடைய கவனத்துக்கு வந்தது. அதில் இவர் பெரியார் குறித்து பேசுகிற வார்த்தையெல்லாம் நம்மளால ஜீரணிச்சிக்கவே முடியல. சீமான் மீது இருந்த ஒரு புள்ளி மரியாதையும் அந்த ஆடியோ பதிவை கேட்டதுக்கு அப்புறம் அங்கிருந்து விலகி போயிடுச்சு. அந்த அளவுக்கு கேவலமாகவும் கொச்சையாகவும் இவர் வந்து பெரியார் குறித்து பேசிட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது ஆஹா, இவர் இவ்வளவு நாள் நம்ம ஒரு பொருட்டா நினைக்காம இவரை கடந்து போனது வந்து எவ்வளவு பெரிய தவறு. என்ன இன்னைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய தீய சக்தியா வளர்ந்து நிற்கிறாரு. இந்த கட்டத்தில் சீமானை ஒழிக்கவில்லை என்றால் அது வந்து தப்பாயிடும் அப்படிங்கிறதுனால இன்னைக்கு எல்லாருமே பார்த்தீங்கன்னா விகரசா அவரை எதுக்குறாங்க. அப்படித்தான் நான் பார்க்கிறேன்.
இப்ப பெரியார் வாழ்ந்த காலத்திலையும் சரி, பெரியார் மறைந்த பிறகும் சரி, அவரை வந்து கொள்கை ரீதியா விமர்சிக்கிறது அப்படின்றது எப்பயுமே ஒரு சாரார் இயங்கிட்டே இருப்பாங்க அவருக்கு நேரான சித்தாந்தத்துல. ஆனா இப்ப கடுமையாக பெரியாரை பத்தி யாருமே பேசக்கூடாது, பெரியார் வந்து ஒரு எப்படி சொல்ல ஒரு கல்ட் அவரு அப்படி அவர் யாரும் விமர்சிக்க கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டாண்டுக்கு போறாங்கல்ல சார், இது சரின்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா பெரியாரே என்னவா இருந்தாலும் நீங்க என்னை விமர்சிங்க அப்படின்னு தானே அவரு.
இல்ல, அதுதான் நான் சொல்ல வந்தேன். ஏன்னா பெரியாரே இப்படி வேற நிலைப்பாட்டை வந்து விரும்ப மாட்டார். அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, நான் என்ன சொன்னாலும் நீ ஏத்துக்காத, அது குறித்தும் கேள்வி கேளு, உனக்கு சரின்னு பட்டதை நீ எடுத்துக்க அப்படின்னு தான் சொன்னார். எல்லாத்துக்கும் மேல விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர்கள் இந்த உலகத்தில் யாருமே கிடையாது.
யாருமே இல்லை.
அதுக்கு பெரியாரும் விதிவிலக்கு இல்லை. அதே நேரம் நீங்க சொல்கிற மாதிரி யாரேனும் அப்படி கருத்து சொன்னாங்கன்னா பெரியார் மீதான அபிமானத்திலும் அந்த சீமானுடைய இந்த அருவருப்பான மொழி ஏற்படுத்திய ஆத்திரத்திலும் வேணா அப்படி சொல்லியிருப்பாங்களே தவிர பெரியாரை வந்து யாரும் விமர்சிக்காதீங்கன்னு வந்து மனப்பூர்வமா சொல்ல மாட்டாங்க. இப்ப ஒரு சுபவீ போன்ற ஒரு பெரியாரிய தொண்டர்கள் வந்து நிச்சயமாக அந்த வார்த்தையை பயன்படுத்த மாட்டாங்க. ஆனா என்னன்னா, சீமான் வந்து பெரியாரை என்ன மொழியால் விமர்சிக்கிறார் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த மொழி தான் பல பேரை வந்து எரிச்சலுக்குள்ளாக்கி இருக்கு. அதனுடைய வெளிப்பாடாக தான் நம்ம அதை எடுத்துக்கணும். மற்றபடி பெரியாரும் விமர்சனத்துக்கு உட்பட்டவர் தான். ஆனா என்ன துரதிர்ஷ்டம் அப்படின்னா, இப்படி உட்பட்டவர் என்று சொல்லும் போது சீமான் போன்ற பிறவிகளும் பெரியாரை விமர்சிக்கிறாங்களே அப்படிங்கிற ஒரு பெரிய வருத்தம் நமக்கெல்லாம் இருக்கு.
சார், குறிப்பா இந்த திமுக ஆட்சி வந்ததுக்கு அப்புறமா, முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பதவியேற்றதுக்கு அப்புறமா திராவிட மாடல் அப்படின்ற ஒன்றை வந்து கொண்டு வராங்க. அந்த திராவிட மாடலுக்கான அடித்தளம் அப்படின்னு ஆரம்பத்துல அண்ணால இருந்து யார் பேசினாலும் பெரியாரிய கொள்கையில ரொம்ப ஸ்ட்ராங்கா வந்து இவங்க இருக்கிறாங்க. திமுக அரசு மீதான ஒரு எதிர்ப்பு, இல்ல திமுக எதிர்க்கணும் அப்படின்றதுக்காக பெரியார் எதிர்க்கிறாரா, இல்ல பெரியார் தான் அவரோட மெயின் டார்கெட்டாவே இருக்கா?
இல்ல, இவர் வந்து ஒரு RSS உடைய என்ன சொல்றது கைகூலியாக இருப்பதால் இவருடைய பிரதான எதிரியாக பெரியார் தான் அவர் எடுத்துக்கிறாருன்னு நினைக்கிறேன். அதே நேரம் நீங்க சொல்ற மாதிரி திமுகவும் பெரியாரை ஆதரிக்கிற கட்சி. இன்னொன்னு நீங்க சொல்ற மாதிரி ஒரு பெரிய அளவில் பெரியார் கொள்கைகளை இவர்கள் முன்னெடுக்கிற மாதிரி நம்ம சொல்ல முடியாது. அப்படி ஒரு தோற்றத்தை இவங்க ஏற்படுத்துறாங்க. திராவிட மாடல் திராவிட மாடல்னு சொல்லி திமுக பாத்தீங்கன்னா இவர்களும் ஏதோ பெரியாருடைய உண்மை தொண்டர்கள் போன்ற ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துறாங்களே தவிர உண்மையில் மனப்பூர்வமாக இவர்கள் பெரியாரை பின்பற்றுகிறார்களா, பெரியார் கொள்கையை பின்பற்றுகிறார்களா அப்படின்னு பார்த்தா அதுல எனக்கு தனிப்பட்ட முறையில் ஒரு சந்தேகம் இருக்கு. நான் ஏன் இப்படி சொல்றேன்னா, பெரியார் குறித்து சீமான் வந்து இவ்வளவு இழிவாகவும் கேவலமாகவும் விமர்சனம் செய்ததற்கு திமுகவிலிருந்து ஒரு பெரிய எதிர்வினையே வரல. நீங்க பாத்தீங்கன்னா துரைமுருகன் வந்து ஏதோ ஒரு சம்பிரதாயத்துக்கு ஒரு அறிக்கையை விட்டுட்டு அப்படியே கடந்து போனாரா, RS Bharathi போன்றவர்கள் பேசுறாங்களே தவிர மற்றபடி இப்படி ஒரு கருத்தை சொன்னதற்கு சீமான் வந்து இவ்வளவு தைரியமாகவும் இவ்வளவு துணிவோடவும் தமிழ்நாட்டு வீதிகள்ல வந்து அவர் நடந்து போயிட்டு இருக்காரு. இல்ல, நிச்சயமாக திமுகவுக்கு பெரியார் மீது உண்மையான பற்றும் பாசமும் இருந்தால் சீமான் வந்து வீட்டை விட்டு வெளிவருவதற்கு அஞ்சக்கூடிய சூழ்நிலை தான் இருந்திருக்கணும். ஸோ இதெல்லாம் இல்லை என்பதை வைத்தே புரிஞ்சுக்கலாம் திமுகவுடைய பெரியாரிய கொள்கை என்பது ஒரு வேஷம். இன்னும் சொல்லப்போனா பெரியாருடைய அபிமானிகள், பெரியாரை பற்று கொண்டவர்கள் இங்க நிறைய பேர் இருக்காங்க. அதனால நாமளும் பெரியாரை வந்து கையில வச்சுக்குவோம் அப்படிங்கிற ஒரு சுயநல அரசியலா தான் எனக்கு தோணுது. மொத்தத்துல பாத்தீங்கன்னா சீமானுக்கு ஒரு பக்கம் பெரியாரை எதிர்க்கணும், இன்னொரு பக்கம் திமுகவை எதிர்த்து அரசியல் செய்வதால் பெரியாரை பின்பற்றுவதாக சொல்லும் திமுகவை எதிர்க்கணும். அதுதான் அவருடைய.
பொலிட்டிக்கலா என்ன மைலேஜ் கொடுக்கும் சார்? இப்போ ஒரு பக்கம் திமுக எதிர்ப்பு, திமுக ஆஸ்தானமா பேசக்கூடிய ஒரு திராவிட மாடல் அப்படின்றத எதிர்க்கிறாரு, பெரியார் எதிர்க்கிறாருன்றப்ப அவருக்கு இது பொலிட்டிக்கலா என்ன மைலேஜ் கொடுக்கும்? 2026 ஆகட்டும், இல்லை இந்த பை எலெக்ஷன், இதுல ஏதாச்சும் வாய்ப்புகள் இருக்கு?
சீமானுக்கு என்னை பொறுத்தவரை இந்த பெரியார் குறித்து இப்படி அவதூறாகவும் ஆபாசமாகவும் பேசிய பிறகு பல நடுநிலையாளர்கள் சீமான் மீது வந்து கடும் கோபத்தில் இருப்பதை பார்க்க முடியுது. அதை நான் சொல்றது என்னன்னா, ஒருத்தர் வந்து பெரியாரை பத்தி அதிகம் தெரியாத ஒருத்தரா இருப்பாரு, அவர்கிட்ட பேசும்போது கூட சீமான் என்னங்க இப்படியெல்லாம் பேசுறாரு அப்படிங்கிற ஒரு கோபம் இருக்கிறத பார்க்க முடியுது. எனக்கு தெரிஞ்சு சீமானுடைய அரசியல் வாழ்க்கையின் உச்சம் என்பது கடந்த தேர்தல் வாங்கிய அந்த 36 லட்சம் வாக்குகள் தான். இனி வரப்போகிற இடைத்தேர்தலிலும் சரி, 2026 தேர்தலிலும் சொல்லி எதிர்காலத்தில் நடக்கிற தேர்தல்களிலும் கூட சீமான் வந்து இந்த வாக்குகளை வாங்குவதுங்கிறது சந்தேகம் தான். சொல்லப்போனா அவருடைய அரசியல் வாழ்க்கைங்கிறது கிட்டத்தட்ட சரிவை நோக்கி போயிட்டு இருக்கு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
சார், பெரியாரை எதிர்க்கிற மக்கள் எல்லாரும் என் பக்கம் நிக்கிறாங்க அப்படின்ற ஒன்னையும் குறிப்பிடுறாரு அவரு சீமான்.
அதாவது பாத்தீங்கன்னா பெரியாரை எதிர்க்கிற மக்கள் என்பது பாத்தீங்கன்னா RSS காரர்களும் இந்த இந்துத்துவ அமைப்பை சேர்ந்தவர்கள் தான். அவர்கள் சீமான் பக்கம் நிற்பது வந்து ஒரு பெரிய வியப்பான விஷயம்லாம் இல்லை. ஆனா தமிழ்நாட்டில் பெரியாரை எதிர்ப்பவர்களுடைய எண்ணிக்கையை பார்த்தீங்கன்னா மிக மிக சொற்பம். எல்லாரும் என்ன நினைச்சிட்டு இருக்காங்க, பெரியார் வந்து கடவுள் இல்லைன்னு சொன்னாரு, ஒரு கடவுள் மறுப்பாளரா இருக்காரு, அதனால சாமி கும்பிடுற மக்கள் எல்லாமே பெரியாரை எதிர்ப்பவர்கள் தான் அப்படிங்கிற ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துறாங்க. உண்மையில் அது கிடையாது. பெரியார் என்பவர் வெறுமனே கடவுள் மறுப்பாளர் மட்டுமே அல்ல. இந்த புரிதல் நிறைய பேருக்கு இருக்கு. எல்லாத்துக்கும் மேல ஒரு ஆன்மீகவாதிக்கு தெரியும். ஏன்னா அரசியல் மதத்தை வைத்து அரசியல் பண்ணுகிற கூட்டம் எது, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நாம் இந்துவாக இருந்தாலும் நமக்கும் கடவுளுக்குமான இடைவெளியை ஏற்படுத்தியது யார் அப்படிங்கிறது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா பெரியாரை ஆதரிப்பவர்களுடைய எண்ணிக்கை தான் அதிகம். என்னன்னா அவர்கள் அமைப்பு ரீதியாக வந்து ஒரு மெஜாரிட்டியாக இல்லை என்றாலும் கருத்தியல் ரீதியாக பெரியாரை ஃபாலோ பண்ணுகிறவர்களாம் அவருடைய அபிமானிகளாகவும் இருக்காங்க. அவர்களுடைய ஆதரவு நிச்சயமாக சீமானுக்கு கிடையாது. அது மட்டும் இல்ல, வேறு சில கொள்கைகளின் பால் சீமான் மீது ஈர்க்கப்பட்ட அவர் பின்னால் நின்றவர்களும் கூட இன்னைக்கு இவர் பெரியார் குறித்து இப்படி ஆபாசமாகவும் அவதூறாகவும் பேசியதற்கு பிறகு ஆகா நம்ம சீமானுக்கு ஓட்டு போட்டது தப்பு, சீமான் பின்னால் நின்றது தவறு அப்படிங்கிற மனநிலைக்கு வந்திருக்காங்க. இதெல்லாம் நம்ம கற்பனையா சொல்லலை. நான் கூட ஏற்கனவே ஒரு நேர்காணல் சொன்னேன், கடந்த தேர்தலில் சீமானுக்கு ஓட்டளித்த ஒரு இளைஞர் அப்படி மருகி போனாரு. நான் சீமானுக்கு ஓட்டு போட்டதை என் வாழ்நாளில் செய்த ஒரு தவறா நினைக்கிறேன், அப்படியே குற்ற உணர்ச்சியில வந்து அப்படி துடிச்சு போனதை நான் பார்த்தேன். இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க.
இப்ப 2012 காலகட்டங்கள்ல இருந்தே அவர் பெரியார் எதிர்க்க ஆரம்பிச்சிட்டார்.
இல்ல பெரியாரை எதிர்க்கிறார், ஆனா என்ன வார்த்தையால் எதிர்க்கிறார் அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம். ஏற்கனவே நீங்க பாத்தீங்கன்னா மேலோட்டமா பாத்தீங்கன்னா பெரியார் வந்து திராவிடம் பேசியதால் தமிழ் தேசியம்ங்கிறது எடுபடலை, தமிழ் தேசியத்துக்கு எதிரான கருத்துங்கிற மாதிரி அப்படி மேலோட்டமாக பேசிக்கிட்டு போனார். தவிர இன்றைக்கு பெரியார் எதிர்ப்பையே பிரதானமா வச்சிருக்காரு. சீமான் இன்றைக்கு பேசுகிற விஷயம் பெரியார் எதிர்ப்பு மட்டுமே, வேறு எது குறித்தும் அவர் பேசுறது இல்லை. ஏதோ ஒரு ஏரியாவுக்கு போறாரு, அந்த லோக்கல் இஷ்யூவை பேசுறாரே தவிர மற்றபடி அவருடைய பிரதான விஷயமாக பெரியார் எதிர்ப்பு இருக்கு. எல்லாத்துக்கும் மேல அந்த சீமானுடைய உடல் மொழியும் என்ன அந்த லாங்குவேஜும் பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அருவருப்பா இருக்கு. அதெல்லாம் இன்றைக்கு பலருக்கும் பாத்தீங்கன்னா ஒரு எரிச்சலுக்குரிய விஷயமா மாறிடுச்சு.
ஓகே, இன்னொரு விஷயம் நம்ம பேசணும்னு நினைக்கிறேன் சார். இப்போ ஒரு 15 நாளாவே மெயின்ஸ்ட்ரீம் மீடியா ஆகட்டும், இப்போ நிறையா பேர் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. குறிப்பாக வந்து சங்ககிரி ராஜ்குமார் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்குறாரு, சந்தோஷ் ஒளிப்பதிவாளர் சந்தோஷ் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்குறாரு, பிரபாகரன் அவர் சந்திக்கவே இல்லை அப்படின்னு கொடுக்குறாரு. ஒட்டுமொத்தமாக பார்க்குறப்ப சீமான் ஏதோ ஒரு வகையில் பெரியாரை தொட்டதுக்கு அப்புறமா சீமான் குறிவைக்கப்படுகிறாரா அப்படின்ற ஒரு வாதமும் முன்வைக்கப்படுது. நீங்க இதை எப்படி பார்க்குறீங்க?
இல்ல, அதை குறிவைக்கப்படுவதாக நம்ம எடுத்துக்க முடியாது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்ப சீமான் வந்து இவ்வளவு நாள் பெரியாரை எதிர்ப்புங்கிறத ஒரு விஷயத்தை எடுத்துட்டு வந்தாரு. அது பாத்தீங்கன்னா ஒரு பெரிய அளவுல அவர் கொண்டு வரல, அவர் தேவைக்கு ஏற்ற இடங்கள்ல மட்டும் பயன்படுத்திட்டு அப்படியே கடந்து போயிட்டாரு. அதே நேரம் சீமான் வந்து பெரியார் எதிர்ப்பு என்ற ஒரு விஷயம் இருந்தாலும் மற்ற விஷயங்களில் அவருடைய கொள்கைக்கு வந்து ஒரு ஆதரவான அல்லது ஒரு இணக்கமான நிலைப்பாடு இருந்ததுனால எல்லாருமே வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அவர் வந்து ரொம்ப விகரசா பெரியாரை கை வைக்கும் போது பலராலும் தாங்கிக்க முடியல. இப்ப சங்ககிரி ராஜ்குமாருக்கு வந்து இந்த விஷயத்தையே இவ்வளவு நாள் சொல்லாம இன்னைக்கு சொல்றாரு அப்படின்னா சீமான் வந்து எல்லை மீறி போயிட்டாரு. இனிமே சீமானை வளர விடுவது என்பது இந்த சமூகத்துக்கும் இந்த தமிழினத்துக்கும் தமிழ்நாட்டுக்கும் ஆபத்து அப்படிங்கிற அந்த அபாய எச்சரிக்கை உங்களுக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அடடா இனிமே இவரை வந்து நம்ம வளருவதற்கு வந்து நம்ம காரணமா இருக்கக்கூடாதுங்கிற மாதிரி இப்ப எல்லாருமே அவர்களுடைய எதிர்ப்பை தெரிவிக்கிறாங்க. முக்கியமா சீமான் இன்றைக்கு இந்த அளவுக்கு வளர்ந்ததுக்கு காரணம் வந்து அவர் பேசுகிற தமிழ் தேசியம் மட்டும் இல்லை. ஏன்னா விடுதலை புலி பிரபாகரனோட நான் ரொம்ப நெருக்கம், அவருடைய அன்பு கூறியவன், அவர் எனக்கு ஆமக்கரியை ஊட்டி விட்டாரு அப்படிங்கிற மாதிரி இவர் சொன்ன கட்டுக்கதைகளை நம்பிய கூட்டம் தான். ஏன்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஈழத்தினுடைய ஆதரவாளர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அங்கு அந்த இனம் அழிக்கப்பட்டது குறித்து கடுமையான அதிருப்தியிலும் கோபத்திலும் இருக்கிற கூட்டம் வந்து அதிகம். ஸோ அப்படிப்பட்டவர்கள் மத்தியில் சீமான் பேசிய பேச்செல்லாம் அடடா இவர் பார்த்தீங்கன்னா இப்ப நம்மளுடைய ஆதரவாளராக இருக்க, இவருடைய கொள்கை நம்ம கொள்கையோட ஒத்து போகுதுங்கிற அடிப்படையில தான் பலரும் வந்து அவர் ஆதரிச்சாங்க. அதை வச்சுதான் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இவ்வளவு பெரிய அளவுக்கு வந்து சீமான் வந்து வளர்ந்திருக்கிறார் எல்லா வகையிலும், பொருளாதார அடிப்படையில் சொல்றேன். எனக்கு தெரியும் சீமான் இந்த ஈழ விவகாரத்தை வைத்து உலக அளவில் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் வசூல் வேட்டை நடத்துவதாக, அவங்க பாசையில சொல்லணும்னா திரள் நிதி திரட்டுவதாக ஒரு செய்தி இருக்கு. அதை நம்ம வதந்தின்னு கடந்து போக முடியாது. ஆக அரசியல் ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் இவ்வளோ பெரிய அளவுக்கு வந்து அவர் செட்டில் ஆயிருக்காரு சீமான். ஆக இன்றைக்கு அப்படிப்பட்ட சீமான் வந்து பெரியாரை கை வச்சதை இன்னைக்கு எல்லாராலையும் தாங்க முடியல. இனியும் இவரை விட்டு வைப்பது ஆபத்துங்கிற அடிப்படையில் ஒவ்வொருத்தரும் உண்மையை சொல்ல முயற்சி பண்றாங்க. அதனால இவரை டார்கெட் பண்ணதா நம்ம எடுத்துக்கவே முடியாது. எல்லாத்துக்கும் மேல இவர்கள் வைக்கிற குற்றச்சாட்டை இல்லை என்று பொய் என்று நிரூபிக்க வேண்டிய கடமையும் தேவையும் சீமானுக்கு இருக்கு. ஆனா இவர் என்னன்னா வேறொரு வார்த்தையில அதை கடந்து போறாரு. இப்ப பாருங்க, விடுதலை புலி பிரபாகரனுடைய சகோதரருடைய மகன் வந்து இவர் குறித்து வந்து ஒரு கருத்து சொல்றாரு. அதை வந்து நீங்க வதந்தி என்றோ சீமான் மீதான பொறாமையில் சொல்றாரு அப்படின்னா, இல்ல வேற யாரோ இயக்கி இப்படி ஒரு பொய்யை சொல்றாரா அப்படின்னா நீங்க கடந்து போயிட முடியாது.
ரொம்ப கொச்சையா விமர்சிக்கிறாரு. கரெக்ட்.
அதற்கு வந்து நீங்க பதில் சொல்லியே தீர வேணும். இன்னும் சொல்ல போனா அவருடைய ஸ்டேட்மெண்ட்டுங்கிறது கிட்டத்தட்ட பிரபாகரனுடைய ஸ்டேட்மெண்ட் மாதிரி தான். ஆனா இவர்கிட்ட கேட்கும் போது அவரையே வந்து ஒரு கேவலமான வார்த்தையால திட்டிட்டு நகர்ந்து போறாரு ஒரு பெண் பத்திரிகையாளர் முன்பு அப்படின்னா சீமான் எப்படிப்பட்ட ஒரு இழிபிறவிங்கிறத இதுல இருந்தே நம்ம புரிஞ்சுக்கலாம்.
பேசுவோம். சார், முதல்ல முக்கியமா இப்ப மக்கள் பிரச்சனை அப்படின்றது தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. இப்ப நீங்க வந்து திமுகவை நேரடியாக எதிர்க்கணும் அப்படின்னா நீங்க கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாம இருக்கிறது, அப்புறம் ஆசிரியர்களுக்கான ஓய்வூதியம், லாண்ட் ஆர்டர் இஷ்யூ, அப்புறம் சோசியல் ஆக்டிவிஸ்ட் ஜவஹர் அலி கொல்லப்பட்டது, இவ்வளோ விஷயங்கள் கையில் இருக்கு. இதை எடுத்து திமுகவை டார்கெட் பண்ணாம பெரியாரை தொடுறது மூலியமா அவருக்கு என்ன அரசியல் ஆதாயம் கிடைச்சிரும் அப்படின்னு நினைக்கிறீங்க? இப்போ ஒட்டுமொத்தமா எல்லாரும் அதை பத்தி தான் பேசிட்டு இருக்கோம். மக்கள் பிரச்சனைகளை யாரும் அட்ரஸ் பண்றதே இல்லைல்ல, அது எப்படி சரியா இருக்கும்?
இல்ல அது வந்து சீமானுடைய தவறோ இல்ல திமுகவுடைய தவறோ கிடையாது, அது ஊடகங்களின் தவறு அப்படிதான் நான் பார்க்கிறேன். என்னன்னா ஊடகங்கள் தங்களுடைய பரபரப்புக்கு வந்து ஒரு சப்ஜெக்டை எதிர்பார்ப்பாங்க, இதுதான் சப்ஜெக்ட்னு அவங்க டார்கெட் பண்ணியிருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு சப்ஜெக்டாக இந்த பெரியார் சர்ச்சை வந்து உருவாகிடுச்சு. இப்போ உதாரணத்துக்கு நீங்க சொல்ற மாதிரி மக்கள் பிரச்சனைன்னு வச்சுக்கோமே, அதை பத்தி பேசினாங்க அப்படின்னா அது ஒரு நாள் செய்தியாக கடந்து போயிடும். அது எல்லாத்துக்கும் மேல ஒரு பிராந்தியத்தில் நடக்கிற இப்ப பரந்தூர் விமான நிலைய பிரச்சனை அப்படின்னா அது அந்த சார்ந்த மக்களுக்கு தான் அது ஒரு பரபரப்பான விஷயமா இருக்கும்.
அது பரந்தூர் சார்ந்தது தான்.
ஒரு தஞ்சாவூர்ல இருக்கிறவனோ மதுரையில இருக்கிறவனோ இது என்னடா இதுன்ட்டு அப்படி கடந்து போயிடும். அதே இது இந்த மாதிரியான ஒரு காமன் சப்ஜெக்டை எடுக்கும் போது அதுக்கு பலருடைய கவனம் கிடைக்கும். அதனால ஊடகங்களை அதுக்கு கூடுதல் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இவரும் நம்ம ஏதோ ஒரு சின்ன ஒரு பரந்தூர் பத்தி பேசினோம்னா ஒரு 4 சேனல் தான் போடுறான், பெரியாரை பத்தி பேசினா 100 சேனல் போடுறான் அப்படிங்கிற அந்த கணக்கு சீமானுக்கும் இருக்கும். இவர் இவ்வளவு நாள் வந்து பெரியாரை குறித்து பேசாமல் இன்றைக்கு அதை ஏன் விகரசா பேசுறாரு அப்படின்னா இந்த பிரச்சனையை தொட்டோம்னா மொத்த ஊடகமும் நம்மளை நோக்கி வரும், அதன் மூலமாக நமக்கு ஒரு மைலேஜ் கிடைக்கும்.
ஆனா அது நெகட்டிவா தானே போகுது
அது இல்ல நெகட்டிவா போகுதுங்கிறது வேற விஷயம். அதான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அது ஒரு மோசமான இந்த பப்ளிசிட்டியே இல்லாம இருப்பதை விட ஒரு மோசமான பப்ளிசிட்டி மேல் அப்படிம்பாங்க. ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இவர் வந்து இந்த விஷயத்தை வந்து தனக்கு தன்னுடைய தேர்தல் நேரத்துக்காக பயன்படுத்துறாரு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
சார். இறுதியா ஒரு கேள்வி. ஒரு பக்கம் என்டிகேல இருந்து ஒவ்வொரு மாவட்டத்தில இருந்தும் நிர்வாகிகள் வெளியேறாங்க. இப்ப சமீபத்துல முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவங்க முன்னிலையில கூட ஒரு 3000 பேர் வந்து என்டிகேல இருந்து திமுகல ஜாயின் பண்ணாங்க. ஓவராலா என்டிகேவை வந்து கிளியர் பண்ணிடணும், காலி பண்ணிடணும் அப்படின்ற நோக்கத்துல திமுக இயங்குறதா பாக்குறீங்களா?
இல்லை, எனக்கு தெரிஞ்சு திமுக அப்படி ஒரு விஷயத்தை பண்றதா நினைக்கல. ஏன்னா திமுகவை பொறுத்த வரைக்கும் அவர்களுடைய எதிரி என்பது அதிமுக தான். இப்ப நீங்க ஒரு தேர்தல் களம் என்று வந்தாலும் கூட அதிமுக வெர்சஸ் திமுக தான். அதனால இப்ப திமுக நினைத்தால் அதிமுகவை பலவீனப்படுத்த தான் முயற்சி பண்ணுமே தவிர அவர்களோட போட்டியிலே இல்லாத ஒரு நாம் தமிழர் கட்சியை அவங்க குறி வைக்கணுங்கிற அவசியமே இல்லை. அதே நேரம் இப்போ உள்ள கள நிலவரம் என்ன அப்படின்னா, சீமானுடைய இந்த சர்வாதிகாரத்தனத்தினால் தமிழ்நாட்டில் பல்வேறு இடங்களில் இருக்கிற நாத்தாக்காவினுடைய முக்கிய நிர்வாகிகளை அந்த கட்சியை விட்டு வெளியாகிட்டு இருக்காங்க.
வெளியேறாங்க,
அப்ப இந்த கட்சியிலிருந்து வெளியேறும் போது நாம் எந்த கட்சிக்கு செல்லலாம் அப்படின்னு அவங்க யோசிக்கும் போது அவர்களுக்கான இடமாக இன்னைக்கு திமுக இருக்கு. கொள்கை ரீதியாக நாம் தமிழர் கட்சிக்கும் திமுகவுக்கும் ஒரு கான்ட்ராஸ்டான இதாக இருந்தாலும் இன்றைக்கு நாம் தமிழர் கட்சியிலிருந்து திமுகவுக்கு போய் அங்க ஒரு முக்கிய பதவியில் இருக்கிற ராஜீவ்காந்தி போன்றவர்கள் இந்த மாதிரி நாத்தாக்காவிலிருந்து விலகி வருகிற நிர்வாகிகளை திமுக பக்கம் கரை சேர்க்கிற ஒரு முயற்சியில ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க.
எதிரெதிர் சித்தாந்தம்.
மற்றபடி இந்த கட்சியை உடைக்கிற வேலையில திமுக இருக்கா அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு இல்லை அப்படின்னு தான் நினைக்கிறேன். இன்னொன்னு
ஆனா ஒரு பக்கம் கரைஞ்சிக்கிட்டே வராங்களா சார்? முக்கியமான ஆட்கள் எல்லாருமே வேற ஒரு கட்சிக்கு போயிட்டே இருக்காங்க.
இல்ல, அது உண்மைதான். அது வந்து சீமானுடைய நான் ஏற்கனவே சொன்ன மாதிரியான அந்த சர்வாதிகார போக்கினால் நாம் தமிழர் கட்சியினுடைய பல நிர்வாகிகள் வந்து அந்த கட்சியிலிருந்து வெளியாகிட்டு இருக்காங்க. அதுல எந்த மாற்றமும் இல்லை. அது வந்து அந்த கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவையும் வீழ்ச்சியையும் கொடுக்கும். அதுல மாற்றமே இல்லை. ஆனா என்னன்னா, இந்த கட்டத்தில் கூட தன்னுடைய தவறுகளை வந்து சீமான் வந்து ரியலைஸ் பண்ண தவறா இல்லை. நான் தான் எல்லாம், என்ன எனக்கு பின்னாலதான் நீங்கள் எல்லாம், நான் சொல்றதை தான் நீங்க கேட்கணுங்கிற அந்த சர்வாதிகாரத்தனத்தோட இயங்கிட்டு இருக்காரு. அது வந்து அந்த கட்சிக்கு வந்து ஒரு மிகப்பெரிய சரிவை கொடுக்கும்.
ஓகே சார், நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரம் கொடுத்தமைக்கு நன்றி. Thank you.
ரொம்ப நன்றி.